ஆண்டவனே துணையின்றி வாழும் அன்பு சொந்தங்களான மீன ராசிக்கு வணக்கங்க. மீனம் அப்படின்னாவே மத்தவங்க செய்ய முடியாத சவாலான காரியங்களை கூட சாதித்து காட்டணுங்கிற வல்லமை படைத்தவங்க. இவங்க என்னதான் கலகலப்பாக பேசினாலும் பழகினாலும் காரியத்துல ரொம்ப கராரா இருப்பாங்க. மத்தவங்களால இவங்களை புரிஞ்சுக்கவே முடியாது. நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் தன்னுடைய கஷ்டத்தை தனக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷத்துல குதிக்கவும் மாட்டாங்க, ரொம்ப கஷ்டத்துல உடஞ்சு அழுகவும் மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய தேவைகளை தானே பூர்த்தி செஞ்சுக்கணுங்கிறதுல உறுதியானவங்க. தன்னை நாடி வருபவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவியும் செய்யக்கூடியவங்க. அளவுக்கு மீறி எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. அளவு மீறி யார்கிட்டையும் பழக்க வழக்கமும் இருக்காது. ரொம்ப அன்பானவங்க, தைரியசாலிங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், இதுதான் மீனத்துடைய உண்மையான குணம். ஆனா பாக்குறவங்களுக்கு சுயநலமா இருக்கிற மாதிரி தெரியும். சில நேரங்கள்ல மற்றவங்களுடைய நலனுக்காக எவ்வளவு பெரிய துன்பத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடியவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. அப்ப சுயநலமா இருக்காங்கன்னு யோசிச்சாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் தலை குனிஞ்சு நிப்பாங்க. குறிப்பா மீனம்ங்கிறவங்க பிள்ளைகளுக்காக தன்னுடைய இன்பத்தை தியாகம் செய்யக்கூடியவங்க. பிள்ளைகளுக்காக மட்டும் இல்லைங்க, தன்னை சுத்தி இருக்க எல்லாருக்காகவும் தன்னுடைய தேவைகளை முழுவதுமாக அர்ப்பணிக்க தெரிந்தவர்கள் தான் மீன ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி குரு பகவான். உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் பார்த்தோம்னா குரு தட்சிணாமூர்த்தி, குரு பகவான். மகான்கள் மற்றும் சித்தர்கள் வழிபாடு மீனத்திற்கு என்னைக்குமே வழிகாட்டுங்க. தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்க நாங்களா என்னமா பண்றது? உங்களுடைய உள்ளத்துல உண்மையும் செயல்பாடுகள்ல நேர்மையையும் கடைபிடிங்க. தெய்வங்கள் உங்களுக்கு துணை வருவாங்க. சரிங்களா? சோ உங்களுக்கான பலன்கள் நான் சொல்றப்ப இந்த விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் மீன ராசிக்கு 10 யோகங்கள் கூடி வந்திருக்குங்க. இதன் காரணமா மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. ஒரு சில நாட்கள் மட்டும் நீங்க கடந்து வந்துட்டா குருவருள் பெற்று உங்களுக்கு திருவருள் கிடைக்குங்க. குருவே துணை. உங்களுக்கு நான் பலன்கள் சொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய தெய்வமான குரு பகவானை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடங்கினா மட்டும்தான் இந்த பதிவு உங்களுக்கு முழுசா பலன் கொடுக்குங்க. ஏன்னா நானே அப்படி வழிபாடு செய்யறேன்னா நீங்க அவரை எவ்வளோ வழிபாடு செய்யணும் அதை நல்லா உணர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்க முடியுமா?
குருவே துணை, ஓம் குரு பகவானே போற்றி போற்றி ஒரு முறை சொல்லி பாருங்களேன். உங்க மனதிற்குள் இருந்து ஒரு தன்னம்பிக்கை துளிர்விடும். உன்னை எண்ணும் போது வழி மறக்கும், உன்னை என்ன என்ன எனக்கு வழி பிறக்கும். புரியுதுங்களா? குருவை நீங்க நம்புறப்ப, அவரை நீங்க நினைக்கிறப்ப உங்களுடைய காயங்கள், அந்த வலி இருக்கு இல்லையா, அப்பா வலிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த வலி மறக்குமா? அவரவே நீங்க நினைக்க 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 என்னடா வலி கடவுளே என் வாழ்க்கைன்னு நினைக்கிற அந்த மாதிரியான விஷயங்களை கூட வழி தெரியுங்க, பாதை தெரியுங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். ஸோ குரு பகவான அலைங்க, குருவே துணைன்னு வாழுங்க. மீனத்துடைய வாழ்க்கை நிலை உயர்வுக்கு போகும். சரிம்மா, அந்த 10 யோகம்னு சொன்னல, அது என்ன, எப்படி நீ எனக்கு பலன் சொல்ல முடியும்? ஜாதகம் உன் கையில கொடுத்திருக்கேனா? இல்ல இல்ல, பொதுவா சொல்றியா? பொதுவானா எப்படி நீ உன்னால சொல்ல முடியுமா அப்படின்லாம் கேக்குறீங்க சில பேர். மீன ராசி, மீன ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும். அந்த வகையில poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், uthirattathi நட்சத்திரம், revadhi நட்சத்திரம். உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இதை பொறுத்து உங்களுக்கு அந்த யோகங்கள் எந்த அளவுக்கு பலித்தமாகும், மேலும் நீங்க எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணும், எந்தெந்த விஷயங்களை தொடர்ந்து செய்யணும், நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடை தெளிவா தெரிஞ்சு போங்க, சிறப்பா இருக்கும். ஸோ கிரக நிலைன்னு பார்த்தோம்னா உங்க ராசியில ராகு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான் வக்ர கதியில, அவர் கூட சூரிய பகவானும் கூட்டணியில, இந்த 3 கிரகங்களும் உங்க ராசியில வலம் வராங்க. அடுத்து தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும், களத்திர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும், ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும், அவர் கூடவே சனீஸ்வர பகவானும் வலம் வராங்க. குறிப்பா உங்களுடைய அதிபதி எங்க இருக்காரு? தைரிய வீரிய ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். இதுவே உங்களுக்கு பலம்தான். அதே மாதிரி கிரக மாற்றம்ங்கிறது என்னென்னு பாத்திரலாங்க. செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. புதன் பகவானும் ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற்றத்தை கொடுத்துட்டார். அதே மாதிரி சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் ஒரே நாள்ல இடமாற்றம் ஆக போறாங்க. அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியிலிருந்து ஐன ஜைன போகஸ்தானத்துக்கும், கேது பகவானை பொறுத்த வரைக்கும் களத்திர ஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கும் மாற போறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி புதன் பகவான் உங்க ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறார். இதனால நம்முடைய மீன ராசிக்கு 10 யோகங்கள் என்னங்கிறத முதல்ல லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்னும் தெளிவான விளக்கத்தையும் தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்ப நாளும் பொழுதும் நமக்கு நல்லதா இருந்தா தெரிஞ்சாலும் சரிங்க, தெரியாட்டியும் பரவாயில்ல, நாளைக்கு என்ன நடக்குங்கிறது. ஆனா அதை தாண்டி ஏதாவது கொஞ்சம் நமக்கு சங்கடங்கள் வரும், தடுமாற்றங்கள் வரும், தீமைகள் நம்மளை தொடரும்னா நமக்கு நாளும் பொழுதும் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கட்டாயம் இந்த பதிவுங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. சரி, முதல் யோகம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம்ங்கிறது மகத்துவமான செயல்களால புகழ் கீர்த்தி எல்லாமே ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இரண்டாவது யோகம் வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இப்படி ஏகபோக வாழ்க்கைக்கான வசதிகள் பெருக போகுது. மூன்றாவது யோகம் தந்தை வழியில பங்காளி உறவுகளால உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே மறைய போகுது. உறவுகளால உங்களுக்கு உயர்வு தான் இருக்க போகுது. நான்காவது யோகம் சிரமங்களை தாண்டி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பா நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. அடுத்து ஐந்தாவது யோகம் உத்தியோக பணியில இருக்கவங்க மேல் அதிகாரிகளாலையும் கூட வேலை பார்க்குறவங்களாலையும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். அதே மாதிரி பெற்றோர் மூலம் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்க கூட வேலை செய்யறவங்க உங்ககிட்ட அனுசரணையா நடந்துப்பாங்க. அடுத்து ஆறாவது யோகம் வீண் பிரச்சனை மனக்குழப்பங்கள் எல்லாமே இப்ப விலகுதுங்க. நீங்க செய்யக்கூடிய உத்தியோகத்துல சிறந்து விளங்க போறீங்க. அடுத்து ஏழாவது யோகம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்றீங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த தொழில் செய்தாலும் சரிங்க, நடைபாதை வியாபாரம் பண்ணாலும் சரி, சின்ன பெட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரிங்க, உங்களுடைய தொழில் சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. அடுத்து எட்டாவது யோகம் கடந்த காலத்தை விட கடந்த கால கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து எந்த வேலையை செய்தாலும் சரிங்க, அதுல கூடுதல் லாபம் கிடைக்கும். தொழில விரிவுபடுத்துவதற்கான வேலை இப்ப செய்ய போறீங்க. அதே மாதிரி தொழில் நிமித்தமா சிலர் தூர தேச பயணம் மேற்கொள்வீங்க. அடுத்ததா ஒன்பதாவது யோகம் மீனராசி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி உடல் நலனில் இருந்த சங்கடங்கள் மறையுது. கணவரை விட்டு பிரிந்தவர் கூட கணவர் கூட மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி மனைவியை விட்டு பிரிந்த மீனராசி ஆண்களுக்கும் தன் மனைவி கூட சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கணவர் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிட்டும். அடுத்தாவது பத்தாவது யோகம் திருமணம் ஆகாதவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமையும். அதே மாதிரி ஆல்ரெடி திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரும். கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முழு திறமையும் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க போகுது. அடிக்கடி வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் உங்களை சேரப்போகுது. தகுந்த ஆலோசனை மேற்கொண்டு முடிவுகளை எடுக்கிறது சிறப்புங்க. அதே மாதிரி அரசியல்ல இருக்கவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. போட்டிகளை சமாளிப்பீங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க இப்போ உங்ககிட்ட அடங்கி போவாங்க. அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்காத பதவிகள் கிடைக்க போகுது. உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பாங்க.
எந்த சவாலையுமே தைரியம் தன்னம்பிக்கையோட சமாளிக்க போறீங்க. அதே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் சிதறாமல் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா படிப்புல இடையூறு வந்துச்சுன்னா கெட்டவருடைய சவகாசம் அப்படிங்கிறது உங்களை பாதிக்கும். படிப்புல கவனம் செலுத்தினா கெட்டவர்களுடைய சவகாசம்ங்கிறது முற்றிலுமா உங்களை விட்டு ஒழியும். படிப்புல சிறந்த நிலை அடைய இந்த காலகட்டத்தை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. குறிப்பா உடல் நிலை முன்னேற்றம் அடையுங்க. பொருளாதாரத்திலையும் எந்த ஒரு தட்டுப்பாடும் வராது. கடன் பாக்கிகள் அடையும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் நீங்க போகுது. புதிய தொழில் தொடங்க நீங்க போட்ட திட்டங்கள் இப்ப நிறைவேற போகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொள்முதல் சரக்குகளை நல்ல விற்பனைக்கு விற்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கூடுது. குறிப்பா இந்த காலகட்டத்துல நீங்க விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெற்றோர் வகையில மருத்துவ செலவுகள் குறைய போகுது. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவேற போகுது. தொழில் அதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நிறைந்த லாபத்தை பார்க்க போறீங்க. வியாபாரிகள் வந்துட்டு புதிய கிளைகளை தொடங்க திட்டம் போட்டு அதை நிறைவேற போகுதுங்க. அரசியல் பிரமுகர்கள் எல்லாம் நீங்க இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற போறீங்க. குறிப்பா புத்துணர்வோட காணப்பட போறீங்க. பண வரவு கூடுதலா கிடைக்க போகுது. சேமிப்பு உயர போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. அதே மாதிரி நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வன மனக்கசப்புகள் நீங்குது. ரொம்ப நேசத்தோட ஒத்துமையா வாழ போறீங்க. இதை தாண்டி தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் எல்லாமே இனிமேல் வீட்டுல இனிதான் நடக்க போகுதுங்க. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பார்த்தது மீன ராசிக்கு இந்த காலகட்டத்துல எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறங்கிறத லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்தாச்சுங்க. இப்ப பொதுவா உங்களுக்கான பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து மஞ்சள் நிற கொண்டக்கடலையை மாலை கட்டி போடுறதும், மஞ்சள் நிற கொண்டக்கடலை வந்துட்டு நெய்வேத்தியமாக கொடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க அதை கொடுக்கிறதும் அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தும். மேலும் அந்த நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய நினைத்தது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் புதன். ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும்னாக்கா இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்ப வந்து மீன ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு தெளிவா பார்க்கலாமா? poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம். எல்லாருக்கும் முன்னோடியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம்ங்கிறது யோகமான காலகட்டம் தாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மே 11ஆம் தேதி வரைக்கும் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணி உங்க ராசியில 7, 9, 11ஆம் இடங்களை பார்க்கறதுனால நண்பர்களால அனுகூலம் உண்டு. குடும்பத்துல நிம்மதி உண்டு. கூட்டு தொழில ஆதாயம் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க.
வியாபாரத்திலையும் லாபம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். ஆண்களா இருந்தாலும் சரிங்க, பெண்களா இருந்தாலும் சரி. அதே மாதிரி வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு இல்ல டைவர்ஸ் வாங்கினவங்களுக்கு, கணவரை பிரிந்தவங்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஆண்களுக்கும் பொருத்தமாகும், பெண்களுக்கும் பொருத்தமாகும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். இதை தொடர்ந்து இந்த காலகட்டம் முழுவதுமே சுக்கிர பகவான் ராசிக்குள்ள உச்சம் அடைந்திருக்கிறதுனால பொருளாதாரம் உயரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை ஏற்படுது. அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இந்த காலகட்டம் முழுவதுமே சூரிய பகவானும் உச்சகமா சஞ்சாரம் பண்றதுனால சனியுடைய பார்வையும் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வார்த்தைகள்ல நிதானத்தை பயன்படுத்துங்க. யார்கிட்டையுமே உங்க கோபத்தை இந்த காலகட்டத்துல வெளிப்படுத்தவே கூடாது. மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னா உயர் கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். பணியாளர்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலை செய்தாலும் சரிங்க, இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, சூழ்நிலை அறிந்து செயல்படுவதும் கூட இருக்கிறவங்களை அனுசரிச்சு நடந்துக்கிறதும் அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு அணு தினமும் நடராஜ பெருமாளை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. அடுத்து uthirattathi நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டங்க. விரயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்றதுனால பல வழிகள்ல செலவை கொடுத்தாலும் தன குடும்பாதிபதி செவ்வாய் 5ஆம் இடத்துல நீச்சம் அடைவதனால பிள்ளைகளுடைய நிலையில உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது. பூர்வீக சொத்துக்கள்ல உண்டான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. மனசுல புதிய சிந்தனை பிறக்கும். உங்க விருப்பங்கள் எதுவோ அதை தேடி மனம் ஏங்குங்க. கடந்த 1.5 வருஷமா ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ண ராகு ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் விரய ஸ்தானத்துக்கு சஞ்சரிக்கிறனால உங்களுக்கு நன்மையை கொடுக்கிறாருங்க. அதே நேரத்துல கேதுவை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்தை விட்டு 6ஆம் இடத்துக்கு செல்வதனால கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடி, அவமானம், பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு ஒழிய போகுது. உடல் நிலையிலிருந்த பாதிப்புகளும் விலகி ஆரோக்கியமா நடமாட போறீங்க. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமா மாறும். வெளி வட்டாரத்துல மீண்டும் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. உங்களை விட்டு விலகி சென்றவங்க மீண்டும் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உங்களுக்கு போட்டியா நின்னவங்க எல்லாம் பலம் இழந்து போவாங்க. வியாபாரம் தொழில இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். அதே நேரத்துல செலவுகளும் கொஞ்சம் வருங்க. ஆனா சுப செலவுகளாதான் வரும், பயம் வேண்டாம். பணத்தை முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க வைப்பு வைக்கிறீங்க இல்லை முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு பண்றது நல்லது. இல்லைன்னா அது வீண் செலவா மாறிடுங்க. பணம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரி, ஜென்ம ராசிக்குள்ள உச்சமாக சஞ்சரிக்கும் சுக்கிரன் நன்மைகளை மட்டுமே வழங்குறாருங்க. வரவிற்கு வழிகாட்டுறாரு, சந்தோஷத்திற்கு வாய்ப்பளிக்கிறார். உங்களுடைய சுப வாழ்க்கையில சுய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரியே மாத்தி வைக்கிறாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பேச்சுக்கள்ல நிதானத்தை கடைபிடிங்க. குடும்பத்தாரை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர் கல்விக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். விவசாயிகள் உங்களுடைய பணிகள்ல கொஞ்சம் கவனம் தேவைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. அடுத்ததா revadhi நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றம் காணும் உங்களுக்கு இந்த காலம் யோகமான காலம்தான். புதன் பகவான் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. தெளிவா சிந்தித்து லாபத்தை பார்க்க போறீங்க. வியாபாரமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் அதிலிருந்த தடைகள் விலகுது. பணியில ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வருதுங்க. கலைஞர் வியாபாரிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்து பணம் வரும். சிலர் புதுசா இடம் வாங்குவீங்க. குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல பலம் பெறுவதனால வருமானம் அதிகமா கிடைக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். ஒட்டுமொத்தமா மனசுல நிறைய ஆசையை வச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால செயல்பாட்டுல மாற்றம் இருக்கும். குடும்பத்தாருடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுவீங்க. தவறான நண்பர்களை விட்டு விலக போறீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். அதே மாதிரி வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். விவசாயிகளும் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. அடுத்ததா ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. பொன் பொருள் சேருது. பணப்புழக்கம் அதிகமாகுது. வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. பணப்புழக்கம் அதிகமானாலும் விரய செலவுகள் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கையில இருக்கக்கூடிய பணத்தை இந்த காலகட்டத்துல பத்திரமா வச்சுக்கணுங்க. ஏன்னா பணப்புழக்கம் அதிகமா இருக்கக்கூடிய நேரத்துல தான் சொந்த பந்தங்கள் ரொம்ப உறவாடுவாங்க. முதலீடு பண்ணலாம், அதுல முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இழப்பை ஏற்படுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவது நன்மையை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் தினங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்ய நன்மைகள் சேரும், செல்வ செழிப்பு மேலோங்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்கு முழுக்க முழுக்க நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காருங்க. அதை கரெக்டா பயன்படுத்திட்டா மட்டும் போதும். யாரையும் நம்பக்கூடாது. பண விஷயத்துல கராரா இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா வெற்றி நிச்சயம். தெய்வத்தோட சத்தியம்னே சொல்லி முடிக்கலாங்க.
ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, 100க்கு 97% மீன ராசிக்கு இந்த காலகட்டம் சிறப்போ சிறப்பு, அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம், யோகத்துடைய முழு பலன்களும் உங்களுக்கு சொந்தமாக காத்துட்டு இருக்குங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.